ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு இது மாதிரி வந்து நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கலைங்க. ஆனால் வந்து நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் எதுக்கு அவங்கக்கிட்டலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணும், உங்களுக்கு அது புரியலையா அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு புரியாமல் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது, உனக்கு இதெல்லாம் வந்து தலையிட வேண்டாம், எனக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், உனக்கு அதை பற்றி வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எனக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. ஏன்னா ஒரு அளவுக்கு தான் நம்ம வந்து எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையாக இருக்கணும். எதுக்கு எப்பப்போ என்னென்ன விஷயங்கள்ல நம்ம சரி வரணுமோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து காட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்மளால் எதையெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான இதை வந்து நம்மளால் இது பண்ண முடியாது. போக போக நம்மளுக்கு எதெல்லாம் வந்து நம்ம சரி வரணுமோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நம்மளுக்கு அவங்கவுங்க கொடுக்குறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்ததே பெரிய விஷயம், எது எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அது அதுக்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்க தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நான் எதுவும் வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து நான் சொல்லலை, சொல்கிறதுனால என்ன ஆகிற போகுது, ஒன்றுமே ஆக போகிறதில்ல. உங்களுக்கு இதுக்கப்புறம் எதையுமே வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம வேணான்னு நம்ம நினைக்கிறோம். வேணாங்கிறத தாண்டி நம்மளுக்கு எது எதுக்கு எந்தெந்த விஷயத்தில் நம்ம வந்து காரணம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு தான் போயாகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் விடுங்கப்பா, இதுக்கு மேலே நான் வந்து எதுவும் நான் சொல்லலை, உங்களுக்கு இதெல்லாம் வந்து சரி வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து சரி வராதுங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ம மதிப்பை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், உங்களுக்கு இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து சரி நீங்கள் புரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்குங்க, நான் அதுக்கு மேலே வந்து எனக்கு என்ன தோணுதோ அதை நான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, எனக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே அப்படின்னோடனே சரி ஒன்றும் நான் அதை மாதிரி ஒன்றும் சொல்ல விரும்பலை, நீங்கள் வந்து எதுலேயுமே வந்து ஒரு பக்குவமாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம அதுக்கு மேலே யாரையும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. உங்களுக்கு எதில் வந்து ஈடுபாடோ அதெல்லாம் வந்து நீங்களும் வந்து இதுக்கு அடுத்தது எந்த இதுக்குமே வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஒரு வேளை நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து சில விஷயங்களில் வந்து இது பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. உங்களுக்கு எதனால அந்த விஷயங்களில் வந்து எது கிடைக்குதோ அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து இது பண்ணதுக்கான இது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் எனக்கு சொல்கிறீங்க, உங்களுக்கு அதெல்லாம் வந்து புரியாத மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கான காரணங்கிறது எனக்கு தான் வேணுங்கிறது தான் புரியுது அப்படின்னோடனே, சரி சில விஷயங்களில் நீங்களாவே வந்து கொஞ்சம் ஈடுபாடு இருந்தீங்கனாலே வந்து போதும், அதுக்கு மேலே என்னால் வந்து இதுக்கு மேலே இந்த விஷயத்துல எல்லாம் வந்து இது பண்ண முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், நாம் இதுக்கு மேலே எதுக்கும் யாருக்காகவும் வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு.